சந்தனம் திமிர்ந்தணைந்து குங்குமம் கடம்பிலங்கு சண்பகம் செறிந்திலங்கு திரள் தோளும். சந்தனம் திமிர்ந்தணைந்து குங்குமம் கடம்பிலங்கு சண்பகம் செறிந்திலங்கு திரள் தோளும். தண்டயம் சிலம்பலம்ப வெண்டையன் சலன் சலன்று சஞ்சிதம் சதங்கை கொஞ்சமயில் ஏறி. தண்டயம் சிலம்பலம்ப வெண்டையன் சலன் சலன்று சஞ்சிதம் சதங்கை கொஞ்ச மயில் ஏறி. திந்தி மிந்தி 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 தந்த நந்த நந்தனென்று சென்ற சைந்துகந்து வந்து கிருபையோடே. திந்தி மிந்தி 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 தந்த நந்த நந்தனென்று சென்ற சைந்துகந்து வந்து கிருபையோடே. சிந்தயம் குலம் புகுந்து சந்ததம் புகழ்ந்துணர்ந்து செம்பதம் பணிந்திரென்று மொழிவாயே. சிந்தயம் குலம் புகுந்து சந்ததம் புகழ்ந்துணர்ந்து செம்பதம் பணிந்திரென்று மொழிவாயே. அந்த மந்தி கொண்டிலங்கை வெந்தழிந்திடும்ப கண்டன் அங்கமும் குலைந்தரங்குள் பொடியாக. அந்த மந்தி கொண்டிலங்கை வெந்தழிந்திடும்ப கண்டன் அங்கமும் குலைந்தரங்குள் பொடியாக. அம்பகும்பனும் கலங்க வெஞ்சினம் புரிந்து நின்று அம்பு கொண்டு வென்ற கொண்டல் மருகோனே. அம்பகும்பனும் கலங்க வெஞ்சினம் புரிந்து நின்று அம்பு கொண்டு வென்ற கொண்டல் மருகோனே. இந்துவும் கரந்தை தும்பை கொன்றையும் சலம் புனைந்திடும் பரந்தன் அன்பில் வந்த குமரேசா. இந்துவும் கரந்தை தும்பை கொன்றையும் சலம் புனைந்திடும் பரந்தன் அன்பில் வந்த குமரேசா. இந்திரன் பதம் பெரண்ட தம்பயம் கடிந்த பின்பு எண்கண் அங்கமர்ந்திருந்த பெருமாளே. இந்திரன் பதம் பெரண்ட தம்பயம் கடிந்த பின்பு எண்கண் அங்கமர்ந்திருந்த பெருமாளே. எண்கண் அங்கமர்ந்திருந்த பெருமாளே. எண்கண் அங்கமர்ந்திருந்த பெருமாளே. எண்கண் அங்கமர்ந்திருந்த பெருமாளே. எண்கண் அங்கமர்ந்திருந்த பெருமாளே.
பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி, மயில் காவடி, மச்ச காவடி, முருகன் காவடி.